ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்றாருல, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் கேளு, நான் செய்வேன்னு சொல்றார். அப்போ ஆண்டவர் துணையா இருந்தா நீங்க செட்டையின் நிழலிலே நல்ல ஒரு நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும். ஆண்டவர் துணை இருக்கிறதுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க அவரிடத்துல இந்த உதவியை பெற்றுக்கொள்ளணும். அதற்கு என்ன சொல்றார்? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன். அப்ப இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க தான் எனக்கு துணை, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், இந்த காரியத்தில் உதவி செய்யுங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு உதவி தேவை. உங்க பிள்ளைகள் காரியமா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், என்ன உதவி உங்களுக்கு வேணும்? ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, இயேசுவே நீங்க எனக்கு உதவி செய்கிற துணையாளர், இந்த காரியத்துல இன்றைக்கு இந்த உதவி எனக்கு வேணும், செய்யுங்க சொல்லி பாருங்க, உடனே அற்புதம் நடக்கும். கேக்குறீங்களா? அவர் உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறார். உங்களுக்காக சிலுவையிலே பலியாக தன்னையே கொடுத்த ஆண்டவர் உதவி.